விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பாருங்க, கிடாரிகள்லாம் எவ்வளோ வ- வந்திருக்குன்னு பாருங்க. விற்பனைக்காக வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, பதினஞ்சு, இருபது அந்த மாதிரி தான் அதிக அளவில் கொண்டாந்துருக்காங்க கிடாரிகள்லாம். அஹ் விலை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். கண்ணுக்குட்டிகள் என்ன விலைக்கு விற்கிது, கிடாரிகள் என்ன விலைக்கு விற்கிதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, ஐயா பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காரு. ஹெச்எஃப் நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, தெளிவான ப்ரீடு குவாலிட்டியாக இருக்குது.
ஏறாங்களா?
சுழி சுத்தமாக இருக்குங்க. கை கால் ஊக்கம் நல்ல தெளிவாக இருக்குது. கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்கினான்னு கேட்கலாம். ஐயா என்ன விலைக்கு வாங்கினீங்க?
முப்பது.
முப்பதாயிரம். என்ன விலை சொன்னாங்க?
ஆ, முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு சொன்னாங்களா?
ஆ.
சரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி தெளிவாக இருக்குங்க. இங்க பாருங்க. அதுக்குள்ள இங்கே வரலன்னா என்னண்ணா?
இந்த வாரம் செம்ம குட்டி நிறைய வந்து
நிறைய கிடக்குது.
அண்ணா பாருங்க, இந்த ரெண்டு கெடேரி வாங்கியிருக்காங்க. கெடேரி வந்து நல்ல பிரம்மாண்டமான சைஸ்ல சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. பாருங்க, கெடேரி நல்லா தெளிவா இருக்குங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில இருக்குங்க ரெண்டுமே. அண்ணா வணக்கம்.
தொண்ணூறாயிரம் வாங்க.
தொண்ணூறாயிரம் வாங்குனீங்க. என்ன ரெண்டு பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு போடல. சரி, என்ன விலை சொன்னாங்க ரெண்டும்?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொன்னாங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொன்னாங்க. நீங்க தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் மாடு விலை.
மாடு விலை பரவாயில்ல இன்னைக்கு. சரிங்கண்ணா.
வாங்கின்னு தான் தொண்ணூறு.
பாருங்க, இது ரெண்டுமே தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. விலை வந்து இந்த அளவுக்கு இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விலை பரவாயில்லைங்க.
அழகில மாட்டு வண்டி ஒண்ணே ஒண்ணு விநாயகர் ஏத்து போய் பிரச்சனை ஆகி கண்ணாடி உடச்சிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்
அந்த வண்டி வேற, நான் சொல்ற வண்டி வேற. நான் சொல்றது வந்து ஜீசஸ் சிம்பிள் போட்டு டபுள் ரெண்டு.
பாருங்க, இந்த அண்ணன் வந்து ரெண்டு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காரு. கண்ணுக்குட்டி ரெண்டுமே தெளிவாக தான் இருக்கு. கொஞ்சம் இளப்பா இருக்குங்க. கொஞ்சம் இளப்பா இருக்கு. இளப்பா இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம கொண்டு போயிட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் இளப்பா தான் இருக்கு. இது ரெண்டும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க? ஜோடி நாற்பத்தஞ்சு. ஆ பரவாயில்ல. இன்னைக்கு விலை இன்னைக்கு பரவாயில்ல. கண்ணுக்குட்டி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. சரிண்ணா.
இது பாருங்க, இன்னொரு கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, பிரீடும் நல்லா இருக்கு. அண்ணா இது என்ன விலைண்ணா? இருபத்தி ஓராயிரங்களா? சரிங்கண்ணா. நண்பர்களே இங்க பாருங்க, நல்ல ஜோரா வந்து இன்னைக்கு கிடாரிகள்லாம் விற்பனை ஆயிட்டு இருக்கு. எல்லா வியாபாரிகளும் பாத்தீங்கன்னா பரபரப்பா தான் இருக்காங்க. பாருங்க, எல்லாமே பரபரப்பா தான் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டமும் வந்திருக்குங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மேச்சேரிங்களா? இந்த ரெண்டு கிடாரி வாங்கியிருக்கீங்களா? என்னென்ன விலைக்கு நான் வாங்குனீங்க? இது ஐம்பத்தஞ்சா பெருசு? இதுங்கண்ணா நாற்பத்தி எட்டு. ஓ, ரெண்டுமே பல்லு போட்டிருக்கா? இது பெருசு வந்து ரெண்டு பல்லா? ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. ஓ சரிங்கண்ணா. ரெண்டுமே நல்ல பேட்சில் இருக்குங்க. ஆனால் கை கால் ஊக்கம் நல்ல தெளிவான கை கால் ஊக்கமாக தான் இருக்குது. பாருங்க, நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. மாடு நல்லா தெளிவாக தான் இருக்குது. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா. ஐயா பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து வந்து கிடேரி வாங்க வந்திருக்காரு. வாங்கிட்டாரு, மூணு கிடேரி வாங்கியிருக்காருங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இந்த கிடேரியில் என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க? சரி. ஆ இதுங்கய்யா இருபத்தி ஏழு. இந்த விலைக்கு தாங்க ஐயா வாங்கியிருக்காரு. கிடேரிகள்லாம் இந்த வாரம் வந்து எல்லாத்துக்குமே பரவாயில்ல. வாங்கினவங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வாரம் பரவாயில்லைங்க. சரிங்க, நன்றிங்க. நண்பர்களே இதெல்லாம் பாருங்க, வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் நிறைய நிறைய வாங்கிட்டாங்க. நிறைய வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது வெளி மாவட்டங்களுக்கு நிறைய போகுது. அதாவது சேலம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு நிறைய போகுதுங்க. திருவண்ணாமலை அந்த மாதிரி நிறைய பக்கம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வாங்கி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி சொல்ல மறந்துட்டு கர்நாடகாவுக்கு ஏகப்பட்ட கண்ணுக்குட்டிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கர்நாடகா வண்டி தான்.
கர்நாடகாவுக்கு வாங்கி கட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு, அதனால வாங்கி கட்டிட்டாங்க. பாருங்க எவ்வளோ கண்ணுக்குட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி வியாபாரிங்க.
ஊசி மாத்திரை போட்டால் பண்ணி.
இதெல்லாம் பாருங்க, ஜெர்சி ஹெச்எஃப்லாம் நிறைய வாங்கி கட்டிட்டாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளோ கிடாரிகள் இருந்துச்சு நீங்களே பார்த்தீங்க. கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம் எவ்வளோ இருந்துச்சு. இப்போ பாருங்க, சந்தை வந்து அப்படியே எல்லா கிடாரிகளும் விற்பனை ஆயிடுச்சு. கொஞ்சம் விலை சேர்த்தி சொன்னவங்களுக்கு அப்படியே நிற்குது, மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ வந்துட்டு டைமு பார்த்தீங்கன்னா எட்டு மணி தாங்க ஆகுது. எட்டு மணி கூட ஆகலை, ஏழே முக்கால் தான் ஆகுது. ஏழே முக்காலுக்குள்ள எவ்வளோ கிடாரிகள் விற்பனை ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, இடம்லாம் காப்பு கேப்பாக தான் இருக்கு. இடம்லாம் நல்லாவே காலி ஆயிடுச்சுங்க. படபட படபடன்னு இந்த வாரம் விற்பனை ஆயிடுச்சுங்க. சூப்பர் சூப்பரா கிடேரி கண்ணுக்குட்டி எல்லாமே. நண்பர்களே அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.